வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் ஊடகவியலாளர்களுடனான கலந்துரையாடல் ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்திற்கு எதிர்வரும் 31ஆம் நாள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விஜயம் செய்யவுள்ளார். யாழ்ப்பாணம், கொழும்பு உட்பட நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் காற்றின் தரக் குறியீடு ஆரோக்கியமற்ற மட்டத்திற்கு உயரலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழில் அண்மை காலமாக இடம்பெற்று வரும் விபத்துகளுக்கு ஸ்ரீலங்கா காவல்துறையினரும் காரணமாக அமைவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. திருகோணமலையில் கடல் தொழிலுக்கு சென்ற கடல் தொழிலாளர் ஒருவர் காணாமல் போயிருந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். யோஷித ராஜபக்ஷவின் பல தகவல்கள் நேற்று நடைபெற்ற வழக்கு விசாரணையின் போது வெளிப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்க ஆட்சியில் இருந்தபோது முன்னாள் காவல்துறை மா அதிபருக்கு விடுக்கப்பட்ட முறைகேடான உத்தரவு குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. ஸ்ரீலங்காவின் உள்ளூராட்சி சபை தேர்தல் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் நடைபெறும் என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமெரிக்க வரலாற்றில் மிகவும் மர்மமான கொலை தொடர்பான கோப்புகளை வெளியிட டொனால்ட் ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அடுத்த வாரம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை சந்திக்க திட்டமிட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
தொடர்வன விரிவான செய்திகள். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் ஊடகவியலாளர்களுடனான கலந்துரையாடல் ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
தமிழ் தேசிய அரசியலில் முன்னெடுக்கப்பட வேண்டிய செயற்பாடுகள் குறித்தும் தீர்வு திட்ட முயற்சிகளில் தமிழ் தேசிய கட்சிகள் எடுக்க வேண்டிய முன்னெடுப்புகள் தொடர்பாகவும் சமகால அரசியல் விடயங்கள் தொடர்பாகவும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் ஊடகவியலாளர்களுடனான கலந்துரையாடல் ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் உள்ள வலம்புரி விருந்தினர் விடுதியில் குறித்த கலந்துரையாடல் இன்று மாலை நடைபெற்றுள்ளது. இதில் கலந்து கொண்ட நூற்றுக்கணக்கான ஊடகவியலாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் விதமாக கலந்துரையாடல் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. குறித்த கலந்துரையாடலில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன், முன்னணியின் கொள்கை பரப்பு செயலாளர் நடராசா காண்டீபன் மற்றும் முன்னணியின் பேச்சாளர் கனகரத்னம் சுஹாஸ் ஆகியோர் கலந்து கொண்டு ஊடகவியலாளர்களால் கேட்கப்பட்டிருந்த சந்தேகங்களுக்கு விளக்கம் அளித்திருந்தனர்.
யாழ்ப்பாணத்திற்கு எதிர்வரும் 31ஆம் நாள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விஜயம் செய்யவுள்ளார்.
யாழ்ப்பாணத்திற்கு எதிர்வரும் 31ஆம் நாள் வெள்ளிக்கிழமை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விஜயம் செய்யவுள்ளார். குறித்த விடயத்தை யாழ்ப்பாணத்தில் நடந்த ஊடக சந்திப்பில் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இதன்போது ஜனாதிபதி அனுரகுமார யாழ் மாவட்ட செயலகத்தில் நடைபெறவுள்ள விசேட மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் பங்கேற்கவுள்ளார்.
அத்துடன் தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அங்கத்தவர்களுடன் சந்திப்பொன்றில் அவர் பங்கேற்க உள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கு முன்னதாக கட்சியின் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்திருந்தார். இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைத்ததன் பின்னர் ஜனாதிபதி அனுரகுமாரவின் முதல் யாழ் விஜயம் இது என்பது குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம், கொழும்பு உட்பட நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் காற்றின் தரக்குறியீடு ஆரோக்கியமற்ற மட்டத்திற்கு உயரலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம், கொழும்பு உட்பட நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் காற்றின் தரக்குறியீடு ஆரோக்கியமற்ற மட்டத்திற்கு உயரலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் வாகன புகை பரீட்சை நம்பிக்கை நிதியம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் நிதியம் மேலும் தெரிவித்துள்ளதாவது, நேற்றைய நாள் பெரும்பாலான நகரங்களில் காற்றின் தரக்குறியீடு மிதமான அளவிலும் யாழ்ப்பாணம், கொழும்பு, காலி, திருகோணமலை, மட்டக்களப்பு, பொலனறுவை, அனுராதபுரம் மற்றும் மொனராகலை ஆகிய பகுதிகளில் ஆரோக்கியமற்ற நிலையிலும் காணப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய நாளும் குறித்த இடங்களில் 58 மற்றும் 120க்கும் இடையில் காற்றின் தரக்குறியீடு ஆரோக்கியமற்ற மட்டத்திற்கு வீழ்ச்சியடைந்து காணப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு காற்றின் தரம் குறைவதால் உடல்நல பிரச்சினைகள் உள்ள நபர்கள் குறிப்பாக சுவாசிப்பதில் சிரமம் ஏற்பட்டால் மருத்துவ உதவியை நாடுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்தோடு பெரும்பாலான நகரங்களில் காற்றின் தரம் மிதமான அளவில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை மற்றும் பகல் வேளைகளில் 1 மணி முதல் 2 மணி வரை காற்று தர குறியீடு ஆரோக்கியமற்று காணப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நாடு முழுவதும் உள்ள பெரும்பாலான நகரங்களில் காற்று தர குறியீடு அடுத்த 24 மணி நேரத்திற்குள் ஒரு நல்ல நிலைக்கு மேம்படும் என்று கணிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழில் அண்மை காலமாக இடம்பெற்று வரும் விபத்துக்களுக்கு ஸ்ரீலங்கா காவல்துறையினரும் காரணமாக அமைவதாக குற்றச்சாட்டுக்கள் எழுந்துள்ளன.
யாழில் அண்மை காலமாக இடம்பெற்று வரும் விபத்துக்களுக்கு ஸ்ரீலங்கா காவல்துறையினரும் காரணமாக அமைவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அண்மை காலமாக நாடளாவிய ரீதியில் வீதி விபத்துக்களின் எண்ணிக்கை அதிகரித்து காணப்படுகின்றன. இதனால் மரணங்கள், அங்கவீனங்கள் போன்றன ஏற்படுகின்றன. அந்த வகையில் இந்த விபத்துகளுக்கு கட்டாக்காலி கால்நடைகள், மது போதையில் சாரதி அவதானமின்மை, வீதி விதிமுறைகளை பின்பற்றாமை, அதிக வேகம் மற்றும் உறக்கம் என்பன காரணங்களாக அமைகின்றன. இந்த நிலையில் ஸ்ரீலங்கா காவல்துறையினரின் செயற்பாடுகளும் விபத்துகளுக்கு காரணமாக அமைகின்றமை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. போக்குவரத்து ஸ்ரீலங்கா காவல்துறையினர் வாகனங்களை நிறுத்தக்கூடாத இடங்களான வீதி ஓரத்தில் உள்ள மஞ்சள் கோடு, வீதியின் திருப்பங்கள் போன்ற இடங்களில் நின்று வாகனங்களை மறிக்கின்றனர். அத்துடன் இரவு வேளைகளில் கடமையில் இருக்கும் போக்குவரத்து ஸ்ரீலங்கா காவல்துறையினர் இருள் சூழ்ந்த இடங்களில் வாகனங்களை நிறுத்திவிட்டு டோர்ச் லைட்டின் ஒளியினை வீதியில் செல்லும் சாரதிகளின் கண்களை நோக்கி பாய்ச்சி அவர்களை மறிக்கின்றனர். இதுவும் விபத்துகள் ஏற்பட காரணமாக அமைவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
இளவாலை காவல்துறை பிரிவிற்குட்பட்ட பண்டத்தரிப்பு சித்தங்கேணி வீதியில் இவ்வாறான சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த பகுதியில் ஆபத்தான இரண்டு திடீர் திருப்பங்கள் காணப்படுகின்றன. அந்த திருப்பத்தில் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் நிற்பது இரண்டு பக்கத்தில் இருந்து வரும் வாகனங்களின் சாரதிகளுக்கும் தெரியாது. அந்த பகுதியில் சாதாரணமாகவே விபத்துகளும் ஏற்படுவதற்கான சூழ்நிலை அதிகமாக காணப்படுகின்றது. குறித்த பகுதியில் நிற்கும் காவல்துறையினர் ஆபத்தான முறையில் வாகனங்களை மறிப்பது வழமை. வீதியால் வரும் வாகனங்களின் கண்களில் தாங்கள் தென்படாது இருப்பதற்காகவே அந்த பகுதியில் நின்று வாகனங்களுக்கும் சாரதிகளுக்கும் பயணிகளுக்கும் ஏற்படும் ஆபத்தையும் பொருட்படுத்தாமல் வாகனங்களை மறிக்கின்றனர். இவ்வாறான பகுதியில் நின்று வாகனங்களை மறிக்கக்கூடாது. அப்படி மறிப்பது வீதி விதிமுறைகளுக்கு எதிரானது, ஆபத்து நிறைந்தது என பலரும் அந்த பகுதியில் நிற்கும் காவல்துறையினருக்கு எடுத்து கூறினாலும் காவல்துறையினர் மக்களை மிரட்டுவது போல செயற்படுவதாக அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். வீதி விபத்துக்களை தவிர்ப்பதற்காக ஸ்ரீலங்கா காவல்துறையினரை கடமையில் அமர்த்தும் போது காவல்துறையினரே விபத்துகளுக்கு காரணமாக அமைகின்றனர் என்ற விடயமானது மக்கள் மத்தியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் மற்றும் யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் ஆகியோரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலையில் கடற்தொழிலுக்கு சென்ற கடற்தொழிலாளி ஒருவர் காணாமல் போயிருந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
திருகோணமலை ஈச்சிலம்பற்று ஸ்ரீலங்கா காவல்துறை பிரிவில் உள்ள இலங்கை துறை முகத்துவாரம் களப்பு கடலுக்கு கடல் தொழிலுக்கு சென்ற கடல் தொழிலாளர் ஒருவர் காணாமல் போயிருந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நேற்று முன்னாள் தோணியொன்றில் கடல் தொழிலுக்கு சென்ற இலங்கை துறை முகத்துவாரத்தை சேர்ந்த வடிவேல் மகேந்திரன் என்ற 53 அகவையுடைய கடல் தொழிலாளர் கடலில் காணாமல் போயிருந்தார். இவர் தோணியில் கடல் தொழிலில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது படகொன்று மோதியிருக்கலாம் என்றும் படகில் வந்தோர் தப்பித்து சென்றிருக்கலாம் எனவும் இதனால் தோணி கடலில் புரண்டிருக்கலாம் என்றும் சந்தேகிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் தோணியில் மோதி விபத்தை ஏற்படுத்தினார்கள் என்ற சந்தேகத்தின் பேரில் படகில் கடல் தொழிலில் ஈடுபட்ட படகோட்டி மற்றும் உதவியாளர் உட்பட இருவரை ஈச்சிலம்பற்று ஸ்ரீலங்கா காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். குறித்த சடலத்தை மூதூர் நீதவான் நீதிமன்ற நீதிபதி தஸ்னீம் பௌசான் சம்பவ இடத்திற்கு சென்று பார்வையிட்டுள்ளார். சடலம் பிரேத பரிசோதனைக்காக திருகோணமலை பொது வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஈச்சிலம்பற்று ஸ்ரீலங்கா காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர்.
யோஷித ராஜபக்ஷவின் பல தகவல்கள் நேற்று நடைபெற்ற வழக்கு விசாரணையின் போது வெளிப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் யோஷித ராஜபக்ஷவின் பல தனிப்பட்ட தகவல்கள் நேற்று நடைபெற்ற வழக்கு விசாரணையின் போது வெளிப்பட்டதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ரத்மலானை சிறிமல் உயன பகுதியில் 34 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை வாங்கியது தொடர்பான பண மோசடி குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு அவர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டிருந்தார்.
ஜனவரி 25ஆம் நாள் பெலியத்த பகுதியில் கைது செய்யப்பட்ட பின்னர் கொழும்பு மேலதிக நீதவான் முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். மேலும் வழக்கு நேற்று கொழும்பு மேலதிக நீதவான் மஞ்சுள ரத்நாயக்க முன்னிலையில் மீண்டும் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பல விடயங்கள் வெளிவந்துள்ளதாக அரசியல் வட்டாரங்களில் தெரிவிக்கின்றன. இது தொடர்பிலான நேற்றைய நீதிமன்ற அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, சந்தேக நபர் கைது செய்யப்பட்ட நேரத்தில் கைவிலங்கு போடப்படவில்லை. ஆனால் சிறை அதிகாரிகளால் நீதிமன்றத்திற்கு கொண்டு வரப்பட்ட போது கைவிலங்கு போடப்பட்டிருந்தது. இதன்போது மேலதிக மன்றாடியர் நாயகம் திலீப் பீரிஸ் நீதிமன்றத்தில் மேலும் ஒரு அறிக்கையை சமர்ப்பித்து சந்தேக நபருக்கு எதிரான இந்த சட்ட நடவடிக்கை தனிமைப்படுத்தப்பட்ட வழக்கு அல்ல என்றும் பண மோசடியின் கீழ் அவருக்கு எதிராக வேறு பல வழக்குகள் உள்ளன என்றும் தெரிவித்துள்ளார். விசாரணை அதிகாரிகளுக்கு வெளிப்படுத்தப்பட்ட உண்மைகளின்படி கேள்விக்குரிய சொத்தின் பேரளவிலான உரிமையாளர் டெய்சி போரஸ்ட் என்ற பெண் என்றும் அவர் சந்தேக நபரின் உறவினர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் 2012 வரை அவருக்கு அசையா சொத்து எதுவும் இல்லை என்பது கண்டறியப்பட்டுள்ளது. அவர் 1971ஆம் ஆண்டு ஒரு மருத்துவமனையில் 275 மாத சம்பளத்திற்கு சமையலறை பராமரிப்பாளராக பணிபுரிந்தார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி டெய்சி போரஸ்ட் தொடர்பில் சமர்ப்பிக்கப்பட்ட மற்ற அறிக்கையின்படி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் உறவினரான பாலித கமகேயின் குடும்ப உறுப்பினர் ஒருவரால் இந்த சொத்தை வாங்குவதற்காக 24 மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. ஆனால் பாலித கமகே இந்த குற்றச்சாட்டை மறுத்து சாலை மேம்பாட்டு குத்தகையை பெறுவதற்காக ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் அலுவலகத்தில் பணிபுரிந்த ஒருவருக்கு 12.5 மில்லியன் ரூபாய் லஞ்சமாக வழங்கியதாக விசாரணையின் போது தெரிவித்துள்ளார். மேலும் இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய மற்றொரு முக்கிய விடயமாக பரிவர்த்தனையின் போது யோஷித ராஜபக்ஷ யசாரா அபேநாயக்க என்ற இளம்பெண்ணுடன் காதல் உறவில் இருந்துள்ளதாக தெரியவந்துள்ளது. இது தொடர்பில் சாட்சியமளித்த யசாராவின் மாமாவான வசந்த ஜெயசூரிய சொத்தை தாம் வாங்க தயாராக இருப்பதாக முன்னதாக தெரிவித்துள்ளார். ஆனால் யசாராவும் யோஷிதவும் திருமணம் செய்து கொண்ட பின்னர் குடியேற ஒரு வீடு தேவை என்று கூறி சொத்தை தனக்கு வழங்குமாறு யோஷித ராஜபக்ஷ கூறியுள்ளார். சம்பந்தப்பட்ட சொத்தின் பத்திரத்தை பெற யோஷித ராஜபக்ஷ ஒரு பாதுகாப்பு அதிகாரி மூலம் 34 மில்லியன் ரூபாவை அனுப்பியதாக வசந்த ஜெயசூரிய மேலும் தெரிவித்துள்ளார். முன்னதாக யோஷித 2007இல் கடற்படையில் சேர்ந்துள்ளார். பின்னர் லெப்டினன்டாக பதவி உயர்வு பெற்றுள்ளார் மற்றும் 2016இல் அவர் பதவியில் இருந்து இடைநீக்கம் செய்யப்படும் வரை அந்த பதவியில் பணியாற்றினார் என்று மன்றாடியர் நாயகம் மேலும் நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளார். அப்போதைய அவரது மாத சம்பளம் 73,000 ரூபாய் ஆகும். மேலும் அந்த தொகை ஒருபோதும் சம்பந்தப்பட்ட வங்கி கணக்கிலிருந்து எடுக்கப்படவில்லை என்பது கண்டறியப்பட்டுள்ளது. இது தவிர தெஹிவலை பகுதியில் டெய்சி போரஸ்ட் பெயரில் 500 லட்சம் ரூபாய்க்கு வாங்கப்பட்ட மற்றொரு நிலம் தொடர்பாகவும் வழக்கு இதன்போது விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. மேலும் அந்த நிலம் பெறுமதி வாய்ந்த ரத்தின கற்களை விற்று வாங்கப்பட்டதாக மேல் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பிலான நீதிமன்ற விசாரணைகளின் பின்னர் யோஷிதவுக்காக முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி சம்பத் மெண்டிஸ் பிணை விண்ணப்பத்தை சமர்ப்பித்தார். வழக்கின் முதல் சந்தேக நபரான டெய்சி ஃபாரஸ்ட் 2016இல் நீதிமன்றத்திற்கு வரவழைக்கப்பட்டு பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டார். இது தொடர்பான வழக்கு கோப்பு 2017 சட்டமா அதிபருக்கு அனுப்பப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் உண்மைகளை பரிசீலித்த பின்னர் மேலதிக நீதவான் மஞ்சுள ரத்நாயக்க தனது உத்தரவை அறிவிக்கும் போது வழக்கு ஏற்கனவே 8 ஆண்டுகளுக்கு மேலாக செயற்பட்டு வருவதால் சந்தேக நபரை மேலும் விசாரணைக்காக தடுத்து வைக்க போதுமான ஆதாரங்கள் இல்லை என்று தெரிவித்துள்ளார். பண மோசடி சட்டத்தின் கீழ் ஒரு வழக்கில் முதலில் செய்ய வேண்டியது கேள்விக்குரிய சொத்தை முடக்குவதுதான் என்றாலும் அது இதுவரை நடக்கவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். அதன்படி சந்தேக நபரான யோஷித ராஜபக்ஷவை தலா 500 லட்சம் ரூபாய் பிணையில் செல்ல நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் அவரது வெளிநாட்டு பயணத்தை தடை செய்யவும் சாட்சிகளின் தொடர்பிலும் நீதிமன்றத்தினால் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. மேலும் இந்த வழக்கு மே 16ஆம் நாள் மீண்டும் விசாரணைக்கு வரும் என்று நீதிமன்றம் தெரிவித்துள்ளது.
ரணில் விக்ரமசிங்க ஆட்சியில் இருந்த போது முன்னாள் காவல்துறை மா அதிபருக்கு விடுக்கப்பட்ட முறைகேடான உத்தரவு குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆட்சியில் இருந்தபோது அவரது கடித தலைப்பில் முன்னாள் காவல்துறை மா அதிபருக்கு விடுக்கப்பட்டிருந்த முறைகேடான உத்தரவு குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பதவி வகித்த காலத்தில் ஜனாதிபதிக்கான கடித தலைப்பில் பாதுகாப்பு பிரிவின் அதிகாரிகளுக்கு விடுக்கப்படும் விசேட உத்தரவு என்ற தலைப்பில் ஒரு கடிதம் வழங்கப்பட்டுள்ளது. அதன் மூலம் தென் மாகாணத்தில் மோசடி செயற்பாடுகளை மேற்கொள்ளும் வர்த்தகர் ஒருவருக்கு அவரது மோசடி நடவடிக்கைகளை முன்கொண்டு செல்ல இடையூறு விளைவிக்க வேண்டாம் என்றவாறான முறைகேடான உத்தரவொன்று பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த கடிதத்தின் பிரதிகள் பாதுகாப்பு அமைச்சின் முன்னாள் செயலாளர் மற்றும் முன்னாள் காவல்துறை மா அதிபர் ஆகியோருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி செயலகத்தில் இருந்து அனுப்பப்பட்டதாக குறித்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டிருந்த போதிலும் அது மாத்தறை தபால் அலுவலகத்தில் இருந்து தபால் செய்யப்பட்டுள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து குறித்த கடிதம் போலியானதாக இருக்கலாம் என்ற ஊகத்தில் முன்னாள் காவல்துறை மா அதிபர் CD Wickramaratne அது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ள உத்தரவிட்டிருந்தார். அதன் பிரகாரம் இது தொடர்பான விசாரணைகள் தற்போதைக்கு முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஸ்ரீலங்காவின் உள்ளூராட்சி சபை தேர்தல் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் நடைபெறும் என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்காவின் உள்ளூராட்சி சபை தேர்தல் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் நடைபெறும் என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இன்று நடைபெற்ற அமைச்சரவை ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்துவதற்கான உச்ச நீதிமன்ற தீர்ப்பு ஏற்கனவே சபாநாயகருக்கு கிடைக்கப்பெற்றதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் இது தொடர்பில் நாடாளுமன்றத்தில் விரைவில் அறிவிக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். மேலும் மாகாண சபை தேர்தலை நடத்துவது தொடர்பில் உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவடைந்த பின்னர் தீர்மானிக்கப்படும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள்.
அமெரிக்க வரலாற்றில் மிகவும் மர்மமான கொலை தொடர்பான கோப்புகளை வெளியிட டொனால்ட் ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார்.
அமெரிக்க வரலாற்றில் மிகவும் மர்மமான கொலை தொடர்பான மூவரில் ஒருவர் தொடர்பான அரசாங்க கோப்புகளை வெளியிட டொனால்ட் ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த கோப்புகள் வெளியிடப்பட்டால் பல தசாப்தங்களாக மர்மமாகவே இருந்த பல நிகழ்வுகள் வெளிப்படும் என்றும் அந்த ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. முன்னாள் ஜனாதிபதி ஜான் எஃப் கென்னடி, முக்கிய கருப்பின சிவில் உரிமை ஆர்வலர் மார்ட்டின் லூதர் கிங் மற்றும் முன்னாள் செனட்டர் ராபர்ட் எஃப் கென்னடி ஆகியோரின் படுகொலைகள் குறித்து பொதுமக்கள் அறிந்து கொள்ள வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி ஜனாதிபதி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அடுத்த வாரம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை சந்திக்க திட்டமிட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.
இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அடுத்த வாரம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை சந்திக்க திட்டமிட்டு வருவதாக இஸ்ரேல் நாட்டின் ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இதற்காக அவர் வாஷிங்டன் டிசிக்கு பயணம் செய்ய திட்டமிட்டுள்ளதாகவும் குறித்த ஊடகம் வெளியிட்டுள்ள செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த பயணம் இன்னமும் இறுதி செய்யப்படவில்லை என்றும் அவர் புரோஸ்டேட் அறுவை சிகிச்சை செய்திருப்பதனால் நெதன்யாகுவின் உடல்நிலையை பொறுத்து இது குறித்த இறுதி முடிவு எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய தகவல்களின்படி பயணம் செய்தால் தனது இரண்டாவது பதவி காலத்தில் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை சந்திக்கும் முதல் வெளிநாட்டு தலைவராக நெதன்யாகு காணப்படுகின்றார். முன்னதாக இஸ்ரேலுக்கு தற்காப்பு கருவிகள் வழங்கியதற்காக ஜனாதிபதி ட்ரம்பிற்கு பெஞ்சமின் நெதன்யாகு ஜனவரி 26ஆம் நாள் நன்றி தெரிவித்ததாக செய்திகள் வெளியாகின. இது குறித்து தனது எக்ஸ் தள பதிவில் பிரதமர் நெதன்யாகு இஸ்ரேலுக்கு தன்னை தற்காத்துக் கொள்ளவும் நமது பொதுவான எதிரிகளை எதிர்கொள்ளவும் அமைதி மற்றும் செழிப்பு நிறைந்த எதிர்காலத்தை பாதுகாக்கவும் தேவையான கருவிகளை வழங்குவதாக நீங்கள் அளித்த வாக்குறுதியை காப்பாற்றியதற்காக ஜனாதிபதி ட்ரம்பிற்கு நன்றி என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.